Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப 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 பெனிஃபிட்டான, அதே சமயத்தில் ரொம்ப சீப்பாக நம்ம கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் வந்து இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம சேனலில் வந்து நிறைய டிப்ஸ் வந்து போட்டிருக்கோம். அதாவது பார்த்திங்கன்னா ஹோம் ரெமெடிஸு, மருத்துவ முறைகள், மூலிகைகள் இப்படின்னு நிறைய டிப்ஸ் வந்து நம்ம ப்ரெக்னன்சி நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு நம்ம போட்டிருக்கோம். பட் இருந்தாலுமே நிறைய பேருக்கு வந்து என்ன ஒரு தயக்கம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில டிப்ஸ் எல்லாம் வந்து இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணலாமா, இது ஃபாலோ பண்ணால் ஏதாவது சைடு எஃபெக்ட்ஸ் வருமா, இல்லை இது ஃபாலோ பண்ணுறதுனால நமக்கு எதை ஒத்துக்குமா ஒத்துக்காதா, இப்படி நிறைய டவுட்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதனால் அவங்க வந்து எல்லாமே பார்த்தா கூட சில விஷயங்களை வந்து அவங்களால ஃபாலோ பண்ண முடியாது, தயக்கத்திலே இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களும் சரி, அதே மாதிரி உங்களுக்கு வந்து எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆனால் வந்து ரெண்டு பேருக்குமே எல்லாம் நார்மலாக இருந்தும் கன்சீவ் ஆக முடியல அப்படின்னு இருந்தாலும் சரி, அதே மாதிரி இந்த பிசிஓடி, பிசிஓஎஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே தீர்வாக இன்றைக்கி நான் ஒரு விஷயத்த சொல்ல போகிறேன். ஏன்னா இப்போ நான் சொல்ல போகிற இந்த விஷய பொருள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த வித சைடு எஃபெக்ட்டுமே தராது. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப சீப்பாக எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இதை வச்சே எப்படி நம்ம ஈஸியாக கன்சீவ் ஆக முடியும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அப்படிப்பட்ட அந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. இது வந்து நம்ம எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்கும், என்னடா கருவேப்பிலை அப்படின்னு. ஆனால் நம்ம உண்மையாகவே அதோட மதிப்பு தெரியாமல் அது ரொம்பவே நம்ம வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்மள எத்தனை பேர் வந்து நம்ம சாப்பிடும்போது சமையலில் பயன்படுத்துகிற கருவேப்பிலை இலையை அப்படியே எடுத்து வெளியில் போட்டுட்டு சாப்பிடுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக 10ல் 6-7 பேராவது அப்படி தான் இருப்போம். சாப்பிடும்போது கரெக்டாக அந்த கருவேப்பிலையை மட்டும் தள்ளி தள்ளி விட்டுட்டு நம்ம சாப்பிட்டுட்டு எந்திரிச்சிருவோம். யாருமே வந்து அந்த கருவேப்பிலையோட மகிமை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம கொஞ்சம் கூட மதிக்கிறதே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பட் இதுக்கு வந்து கருவேப்பிலை அப்படிங்கிறது இப்போ மருவி வந்த பேர் தான். ஆனால் உண்மையான பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. அதாவது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் குழந்தை இல்லாதவங்களுக்கு இது வந்து ஒரு மருந்தாக இருந்திருக்கு. அந்த அளவுக்கு இது பெனிஃபிட் ஆனது. கரு உண்டாகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியது. உங்களோட கருமுட்டை வளர்ச்சியை வந்து நல்லா தூண்டக்கூடியது. ஸோ அப்படிப்பட்ட இந்த கருவேப்பிலையை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே நிறைய பேர் வந்து இந்த கருவேப்பிலை மரம் வச்சு அந்த மரம் அந்த செடி வச்சுருப்பாங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக மேக்ஸிமம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். அதை எடுத்து நீங்கள் நல்லா ஊற வச்சு வாஷ் பண்ணால் போதும். இல்லை நான் கடையில் தான் மார்க்கெட்டில் தான் நான் வாங்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து, ஏன்னா அதில் நிறைய பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் அடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வாங்கிட்டு வந்து நல்லா ஒரு 1 hour நல்லா ஊற வச்சு அதை நல்லா அலசி எடுத்த பிறகு அதாவது அரைச்சதுக்கப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு, அதாவது ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு அதை உருட்டுற அளவுக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ கருவேப்பிலை எடுத்து மிக்சியில் அடித்து நான் சொன்ன மாதிரி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கிட்டு வாயில் போட்டுட்டு மோரை குடிச்சிடணும். மோர் வந்து நல்லா கடைஞ்ச மோராக இருக்கணும், நிறைய தண்ணீர் கலந்த மோராக இருக்கணும். இந்த மாதிரி மோராக குடிச்சிடணும். இதை வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் தரக்கூடியது. ஒருவேளை நிறைய பேர் கேட்பீங்க, அக்கா எப்படிக்கா நீங்கள் வந்து எல்லாத்தையும் எம்டி ஸ்டொமக்கில் எடுக்க சொல்கிறீங்க, நாங்கள் ஆல்ரெடி தைராய்டு டேப்லெட் எடுக்கிறோம், இல்லைனா க்ளோ வாட்டர் எடுக்கிறோம், இல்லை வெந்தய டீ எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நிறைய பேர் கேட்பீங்க. இது எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி ஒருவேளை உங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை அப்படின்னா எம்டி ஸ்டொமக் அப்படிங்கிறது வெறும் காலையில் தான் அப்படிங்கிறது இல்லை. இப்போ நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை மதியம் லஞ்சோ நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை எடுத்து ஒரு 2 மணிலேருந்து 2 மணி நேரத்துக்கு பிறகுலேருந்து 3 மணி நேரம் வந்து உங்களுக்கு வந்து எம்டி ஸ்டொமக்கு தான். ஸோ அந்த டைமில் கூட நீங்கள் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். பட் இதை வந்து தொடர்ந்து ஒரு 48 நாள் வந்து நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி பெண்களோட கருமுட்டை வளர்ச்சி, கருப்பை கோளாறுகள், கருமுட்டை குவாலிட்டி, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இது எல்லாமே சரியாகும். அதே மாதிரி பெண்களுக்கு வந்து நிறைய இந்த அனிமியா பிரச்சனைனாலையும் வந்து பீரியட்ஸ் வந்து ஒன்று ஓவர் ப்ளீடிங்காக இருக்கும், இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கும், இல்லை அப்படியே இருந்தாலும் ப்ளீடிங் சரியாக ஃப்ளோ ஆகாது, இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அது எல்லாமே சரி பண்ணுறதுக்கும் இதில் வந்து அயன் சத்து அதிகமாக இருக்குது, கால்சியம் இருக்குது, நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, ஃப்ளேவனாய்ட்ஸ் இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட், நிறைய ஃபைபர் இருக்குது. ஸோ இது வந்து உங்களோட வெயிட் லாஸுக்கும் இது ஹெல்ப் பண்ணும், உங்களோட குடல் வந்து நல்லா சுத்தமாகறதுக்கு ஹெல்ப் பண்ணும், உங்களோட ஹேர் க்ரோத்துக்கு, ஸ்கின் வந்து நல்லா க்ளோவாக இருக்கிறதுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ வந்து நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, என்னால் வந்து இப்படியெல்லாம் ஃபாலோ பண்ணுறது கஷ்டம், எனக்கு டெய்லி இந்த இப்படி ஊற வச்சு அரைச்சி இதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இருக்காது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த கருவேப்பிலையை பக்கத்தில் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து நான் சொன்ன மாதிரி நல்லா தண்ணியில் ஊற வச்சு அந்த இதெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா அலசி எடுத்துட்டு ஒரு சுத்தமான வெள்ளை துணியில் நிழல் காய்ச்சலாக காய வச்சு அது நல்லா சருகாக காஞ்சு கையில் எடுத்தாலே வந்து உடையணும், அந்த அளவுக்கு நல்லா காஞ்ச பிறகு அதை பவுடர் பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு டெய்லி வந்து நீங்கள் லஞ்சோ பிரேக்ஃபாஸ்ட்டோ சாப்பிடும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் என்ன சாப்பிட்டாலும், இல்லை ஒரு ஃப்ரூட் சாலட் சாப்பிட்றீங்க, இல்லை ஒரு ஸ்மூதி சாப்பிட்றீங்க, இல்லை ஒரு ஜூஸ் குடிக்கிறீங்க, அப்படி எதில் வேணாலும் அந்த ஒரு ஸ்பூனை வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லி நீங்கள் எடுத்துக்கிட்டு வரலாம். இல்லை அந்த ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வரைக்கும் நல்லா தண்ணியில் கலந்து ஒரு கொதி கொதிக்க விட்டு குடிக்கலாம், இல்லை அப்படியே தண்ணியில் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணியும் சீக்கிரமாக கன்சீவ் ஆகலாம். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த கருவேப்பிலை வந்து அவ்வளோ ஒரு மகத்துவமானது. நான் சொன்ன மாதிரி இது வந்து உங்களோட அனிமியா பிரச்சனைக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அயன், கால்சியம், விட்டமின்ஸ், ஃப்ளேவனாய்ட்ஸ் எல்லாமே இதில் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை ஆல்ரெடி இதை வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணி சக்ஸஸ் ஆகியிருக்கு அப்படின்னாலும் அதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, bye, thank you.